வா. காந்தளூர், கேரள மாநிலத்தில் இருக்க காந்தளூர் தான் வந்துருக்கோம். செம்மையான கிளைமேட் அருமையாக இருக்குது. ஒரு காட்டேஜில் தங்கியிருக்கோம்.
இப்போல்லாம் இதுலேருந்து ஒன்று எடுத்தா என்ன சொன்னாங்க?
இல்லை பாருங்கள், பூலாம் ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள்.
தூக்கலாமா?
கண்டிப்பாக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய இடம் இது.
ஒரு டே தூக்கிடுவாங்க.
பாருங்கள்,
அம்மா எப்படி?
ஃபேமிலியோடு வந்து போகிறதுக்கு அருமையான இடம்.
அப்பா உள்ள போய் சுத்தி பார்க்கலாமா? ஆ
கண்டிப்பாக கண்டிப்பாக சுற்றி பார்க்கலாம் வாங்க, சுற்றி பார்க்கலாம் வாங்க.
அப்பா உள்ள போய் சுத்தி. ஆ
இந்த பக்கம் போங்க,
ஆ
இந்த பக்கம்
இங்க சுத்தி பார்க்கலாம். அழகா இருக்கு. பெருக்க கூடாது, 1000 ரூபாய் ஃபைனு.
தொட்டு பார்க்கலாம், தொட்டு பார்க்கலாம்.
பெருக்கலாமாப்பா? அது சொன்னா கேட்க மாட்டோம்.
ப்ளீஸ்.
அம்மா இந்த வீட்டு அம்மா அழகா இருக்குமா?
ரொம்ப ஒரு
இங்க பாரும்மா, அம்மா இங்க பாரு,
மழைச்சாரலோட பெஞ்சிட்ருக்கு பாருங்க. எவ்வளோ பெரிய ரோஸ் இந்த கார்டன் பக்கத்தில்.
அம்மா இங்க பாருமா, அம்மா இங்க பாரு.
இது ஓவியா,
அம்மா ரோஸ் எல்லாம் பிரிக்காதீங்க.
அந்த எடுக்கணும்.
அம்மா இது பிள்ளை
அந்த வயலட் கலர் பெரிய செம்மையா இருக்கு.
உள்ள போய் கூட பார்க்கலாம். அம்மா உன்னை எடுத்தாச்சும் உனக்கு? ஆ
எவ்வளோ பெரிய ரோஸ் பாருங்க. இங்கே நான் பார்க்குறதுலே வந்து ரொம்ப இவ்வளோ பெரிய ரோஸ் இருக்குன்னு நான் நினைக்கல. இவ்வளோ அருமையான ஒரு ரோஸ். அது பார்த்தாம இந்த பூ என்ன பூன்னு தெரியல. பாருங்கள், இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
அந்த மாதிரி இங்க தூரம்
அது அந்த மரமே பூத்து குலுங்குற மாதிரி இருக்குது பாருங்கள்.
ஏய் பார்த்து.
ஐ
பாருங்கள், கொத்து கொத்தா வித்தியாசமான பூக்கள்லாம் இங்கே பார்க்க முடியுது பாருங்கள்.
என்னமோ மாதிரி இருக்கு.
அதே பாரு, அந்த ரெட் கலர் எடுத்துட்டீங்களா?
இவ்வளோ பெரிய ரோஸ் பாருங்கள், இவ்வளோ பெரிய ரோஸ் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இங்கே பாருங்கள், இவ்வளோ அழகாக இருக்குது. இந்த கிளைமேட்டும் அப்படியே அருமையாக பாருங்கள்,
இங்கே பாரு, அந்த ரெட் கலரும் இருக்கு, வயலட் கலரும் இருக்கு. அதுல கலர் கலரா.
எல்லாமே இருக்குது பாருங்கள்.
ஃபிஷ்ஷே காணோம். மா மா
ஏன் அந்த ஒயிட் ரோஸ் பாரு.
சூரியனுடைய தடங்களே இல்லாத அளவுக்கு மேகமாக ரொம்ப கோர்வையாக இருக்குது பாருங்கள்,
ஆ
ஃபிஷ்ஷே காணோம்.
மழைச்சாரலோட.
அதுதானே ஒயிட் ரோஸ் பார்த்தியா பாப்பா?
பார்த்தேன்.
நைட்டு வரணும் போல. நைட்டு வந்து லைட் தான் இல்லை.
ஒரு பாரு சாமந்தி. மேல வாங்க.
I love you. I love you. I love you. 7 day. I love you. டேரியா பூ பாத்தியா? டேரியா பூ.
ரைட்டு, அப்ப யூடியூப்ல வெறும் வீடியோவா போட்டு வரோம் அப்பா.
ஓ, இது என்ன செடி?
அண்ணா, அப்ப ஃபர்ஸ்ட் கிச்சன்ல இருந்து ஆரம்பிங்கண்ணா. கிச்சன்ல இருந்து ஆரம்பிச்சீங்கன்னா தான் ஃபினிஷிங் நல்லா இருக்கும்.
இது என்ன கத்திரிக்காய் செடி அது?
அப்படிதான் சொல்றாங்க.
கத்திரிக்காய் மாதிரி தான் இருக்குது.
ஓ, நாங்களும் வருவோம் உங்க சேனல்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக லைவ்ல ஓடின்னு இருக்கு.
லைவ் ஓடுறேன்.
இது நம்ம வீட்டில் இருந்தது தானே, ஆனால் விதெல்லாம் இருந்து காணும்.
வா, வரும்போது நிற்க வச்சு ஃபோட்டோ எடுக்கலாம். அப்படியே அழகாக இருக்கும்.
பாதாம் கொட்டை அது பாதாம் கொட்டை மாதிரியே இருக்குது.
வாங்க வாங்க, போங்க. லைஃப்ல போதே. ஆ.
சும்மாங்காட்டி இல்லை இது. ஏய், பாக்கு கொட்டை வேணுமா? இது என்ன கொட்டைப்பா?
என்ன பேரு?
ஏன்ப்பா
லைவ்ல தான் போயிட்டு.
இது இது.
யூடியூப்ல ஓடுது லைவ்ல.
அம்மா, வாங்க மேல மியூசிக் டான்ஸ் எடுக்க. உனக்கு பிடிச்ச ரேடியோ, அதுக்கு மேல கலர் கலரா லைட்.
போகலாம். இதான் கேம்ப்.